சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
எரிமலை பொங்குது, எரிமலை பொங்கிட்டுருக்கு. என்ன செய்வேன்? தகிக்க அப்படியே ஒரு மிகப்பெரிய அக்கினி தாக்குது என்ன. என்ன பேசுகிறது? அக்கினி அப்படியே அக் அக்னியிலே இருக்கப்போ அப்படியே சுற்றியில் அனல் எரியுது. இந்த அனல் எரியுது பக்கத்தில் உட்காந்துருக்கேன் நான். இப்போ நான் என்ன சீட்டு நாய்க்கு கனல் ஏறுது அப்படி. ஆனால் இப்போ சொல்கிற நாலு வார்த்தை சொல்லிடுறேன். முருகா சொல், முருகா சர்க்குருநாதா சாந்த சுரூபா, என் தந்தையே என் தாயே, தயோட தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, எங்களே ஒரு பார்வை பார்த்தாயே, உலக மக்களுக்கு வர வேண்டும். இந்த இந்த சங்கம் உலக நன்மைக்காகவே அமைக்கப்பட்ட சங்கமாகும். என்ன அது உலக நன்மைக்கு ஒரு சங்கமா? சங்கம் ஏதோ பத்து இருபது பேர் பேசுவாங்க, ஏதோ ஆன்மீகம் செய்வாங்க, annadhanam செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, உலக நன்மைக்காகவே அமைக்கப்பட்ட சங்கமாகுது. அது சங்கம் என்ன செய்யும்? பசியை உணரக்கூடிய சங்கம். அப்பா, பசியை உணரக்கூடிய சங்கம். ஆஹா, அப்படி ஒரு சங்கமா? ஆமாம், உண்மைதான். பசி உணரும் இந்த சங்கம் அவ்வளோ ஆற்றல். ஏன்னா பசி உணரும் சங்கமா? என்ன பேச சங்கம்னா? ஆ, அதான உண்மை. பசியை உணர்கின்ற ஆட்சி வரும் வருங்காலத்தில். ஒருவன் பார்த்தாலே பசியோடு இருக்கிறான் என்று உணரக்கூடிய ஒரு அறிவுள்ள மகன் ஞானிகள் வருகிறார்கள். அதான் முருகப்பெருமான், அருணகிரிநாதன், திருமலதேவன், ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசகர், அகத்திய சர்மக தொண்டர்கள் தான் இந்த ஆட்சி செய்ய போகிறார்கள். ஆகவே நான் இங்கே பேசக்கூடாது, ஒரே கனல் ஏறுது, தகிக்குது அப்படியே. அதான் எரிமலை எடுத்து உட்காந்துருக்க இப்போ எரிமலை உட்காந்து எப்படி இருக்கும்? அப்படியே தகிக்குது. ஆக எதிர்பாருங்கள் உலக மக்களே, எதிர்பாருங்கள். வரான் முருகப்பெருமான். அஞ்சேல் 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 ஆம்பருகன் சொல்கிறான். ஆற்றல் பொருத்திய முருகப்பெருமான் வரப்போகிறான் உலகத்துக்கு. அவன் இல்லை என்றால் உலகமே அழிஞ்சு போகும், வரப்போகுது. ஆகவே எதிர்பாருங்கள். அதை சொல்லி இந்த சங்கத்துக்கு வெளிநாட்டு நண்பர்கள் உள்நாட்டு நண்பர்கள் தொண்டு செய்கிறார்கள். அவர் நீடு வாழ்ந்து கொண்டு வாழ்த்தி முடிக்கிறார்கள். ஆனால் அனல் இருந்துகிட்டு இருக்கு, நினைச்ச முடியாது. எரிமலை இருந்துட்டு இருக்கப்போ எரிமலையில் இருக்கிறப்போ உணவு இல்லை, பசி, சாப்பிடல, அனல் கக்குது. ஆனால் இந்த நிலைமையில எப்படி பேசுறது? ஆனால் உலக நன்மைக்கே தான் வந்திருக்கேன் நான்.
ஏன்னா என் உலக நன்மைக்கு வந்திருக்கவே என் பொண்ணு இப்பொழுது நடிச்சிருக்கணும். நடிகரப்பா புரியாது பேசுகிறாது, என்னை புரிஞ்சிக்க முடியாது அவ்வளோதுக்கு. நாங்கள் வந்து புடம் போட்டுக்கிட்டு இருக்க போகிறோம். ஆன்மாவே புடம் போட்டு எடுக்கிறோம். ஆன்மா புடம் போடுறதா? ஆமாம், உடம்பை புடம் போடுறோம். எதுக்கு புடம் போடுறேன்னா, வென்றேன் காமத்தை, கொன்றேன் கோபத்தை, தின்றேன் முன் செய்த வினையை, நின்றேன் உறுதியாக. அதுதான் புடம் போட்டிருக்கப்போ. கொன்றேன் காமத்தை, வென்றேன் கோபத்தை, தின்றேன் முன் செய்த வினையை, நின்றேன் உறுதியாக. இதுக்காக புடம் போட்டிருக்கும். இதுக்கு புடம் போட்டிருக்கப்போ. ஆகவே எதிர்பாருங்கள் மக்களே. இப்போ வேண்டுகொள்ளுது உலக மக்களுக்கு, இந்த அகத்திய சிரம சங்கம் செயல்பட போகுது. அது உலக மக்களை காப்பாற்ற போகுது இந்த சங்கம். உலக மக்களை காப்பாற்றுவதற்காக அமைக்கப்பட்டது சங்கம். ஆகவே நீங்கள்லாம் மாலை ஒன்று வாழ்த்தி முடிக்கிற வணக்கம் பிடிச்சி ஒன்றும் முடியல, ஆச்சு தகிக்குது. பசி, ஒரு வருஷம் பசி பசி பசி. அப்போ தான் பசியை பொறுத்து உணரணும். பசி பசி. நீங்கள்லாம் குஷியாக இருக்கீங்க, நான் பசியாகவும் பிஸியாகவும் இருக்கேன். ஆச்சு வா எனக்கு ஐயோ அப்பா அப்பா அப்பா. முருகப்பெருமானை பற்றி பேசுகிறாரு. நூறு கோடி வருஷம் பேசலாம், நூறு கோடி ஆண்டுகள் பிறக்கலாம். சரி, அவ்வளோ பெருமையா? நூறு கோடி ஆண்டுகள் பேசினால் புரியாது. என்ன ஆச்சரியம்? அதான் ஆச்சரியம்னா அவனும் மனிதனை பிறந்தவன் தான் முருகனும். ஏ முருகனை பிறந்தான், ஏ இவ்வளோ கதை இருக்குண்ணா. ஏய் மனிதன் பிறந்தான், ஏன் சாக வேண்டும் என்று கேள்வி கேட்டான் அவன். ஏன் சாக வேண்டும்? ஏன் நரதை வந்தது? ஏன் பசி வந்தது? ஏன் சாக வேண்டும்? கண்டுக்கு பிடிச்ச அந்த ரகசியத்தை. அவ்வளோ பெரிய பெருமைக்குரியவன். அவனை போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுமா, சின்ன விஷயமா? ஒரே வார்த்தை, முருகா நான் பாவிதான் தாயே, என்னை காப்பாற்ற சொன்னால் அப்படியே இருக்கும். அவன் தான், வேறு ஒன்றும் கதை வைக்க அவனால் பெரிய அதை பேச முடியாது. என்னையா அது? பழம் காயாச்சு. அடே பழம் காயாச்சு, இதுக்கு என்ன அற்புதம்? கிழவி குமரியானா, இது அற்புதம். கிழவன் குமரனானா. பசி இல்லை, காமம் இல்லை, நரதரை இல்லை, ஈழெருமை இல்லை, சாவு இல்லை. ஆற்றல். பசி இல்லை, காமம் இல்லை, ஈழ இருமல் இல்லை, முதுமை இல்லை, சாவு இல்லை என்ற ரகசியத்தை அறிந்தவன் முருகப்பெருமான். அவனை எப்படி பேசுறது? எப்படியே பேச முடியும்? பேச முடியாது. ஆனால் பேசுகிறோம். காலம் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு வருஷம் பத்தி பசியாக இருக்கிறேன். நான் பசியோடு இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் புடம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் மூளை முடுக்கில் அசிக்க இருக்குது, அசி ஒரு அசத்து இருக்குது. அதை புடம் போட்டு எடுக்கிறோம். இப்போ அந்த உடம்பு சத்து அசத்து சேர்ந்தது.
சத்தும் அசத்து உள்ளது. அசத்து நீங்கி சத்தை எடுக்கிறோம். அது சத்து தான் புடம் போட்டு எடுத்துக்கிறோம். ஆக இந்த உடம்பு காமதேகம், அது நீத்து போச்சு, நீத்து போச்சு இப்போது. ஆக நான் வருகிறேன் உலக மக்களுக்கு நன்மைக்காக. ஆகவே முருகப்பெருமான் ஆசி பெற்றவன் நான். அவன் தான் எனக்கு வாசி நடத்தி கொடுத்தார். உள்ளே இருக்கான் இப்போது, உள்ளே இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கான் இப்போ. ஆனால் இப்போ என்னை பட்டி போட்டிருக்கான். ஆகவே நான் வர்ற வெளியில் என்னை அழைக்க வரலாம் போ அப்படின்னா இப்போ வந்துடுவேன். வருகிறேன், வருவேன், வருவேன், வந்து கொண்டே இருப்பேன். எனக்கு சாவில்லை. ஏன்னா சாவு இல்லை, உண்மை தான், சாவு இல்லைடா. என்னையா மனிதனுக்கு சாவு உண்டு, எனக்கு சாவில்லை என்று சொல்கிற வல்லமை. எவ்வளோ ஆயுதம், எவ்வளோ பெரிய ஆயுதம் தான் சரி, நாங்கள் சமாளிப்பது. நான் மட்டும் இல்லை, சங்க அன்பர்கள் செய்ய வந்த வேலையில் அந்த அன்பர்கள் நம்ம சண்டை கூறி. ஆகவே இது பேச வா, இடையில பேச முடியல வா. ஏன் ஒரு வருஷம் பசியோடு இருக்கு, பசி பசி என்ன சி நீங்களாம் குஷியாக இருக்கீங்க, நான் பசியாகவும் பிஸியாகவும் இருக்கேன், பசியாகவும் பிஸியாகவும் இருக்கிறேன். நீ குஷியாக இருக்கீல்ல, ஆச்சுக்குவா பாரு பேசுவா. காலை வருது, இப்போ செயல் போட போகிறப்ப செயல்படக்கிட்ட காலம் வருது. பேச்சுக்கு வேலையில்லை, செயல்தான். அந்த agathiar நூல் இருக்கு இந்த மூலையில் கேட்டு அவர்கிட்ட கொடு.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். இனி வரும் காலம் உலக இயல்பு நிலை என்ன என்பது குறித்த முருகப்பெருமானின் ஆசி அறிவுரை நூல். அவதார யோகியே அரங்கராசா, அண்ணலே தவயோக குருராசா, அவனி அவனிலேயே சரவண ஜோதி ஏற்றி ஆறுமுக என் அவதாரமான தேசிகா. தேசிகன் நீ வேண்டி உலகத்தில் தெரியவே இனி வரும் காலம் இருக்கும். நேசமுடன் இயல்பு நிலை என்னவென்ன நிலமதனில் கேட்க முருகபெருமான் யானும் யானுமே ஆசி அறிவுரை உரைப்பேன். உலகத்தில் இனி சமத்துவ நிலை ஞானம்பட ஆறுமுகன் வழிகாட்டலில் நியாயம்பட நடந்து அமைதி காண்கும் காண்கவே மத பேதம் கருதா கண்டுரைப்பேன் சித்தர் வழி நிலை. ஆன்மீகம் சிறப்பாய் ஓங்கும் agathiar சன்மார்க்க சங்கம்தான்.
agathiar சன்மார்க்க சங்கமும் தூம் உலகமெல்லாம் ஏற்படும். சாற்றிடுவேன் ஆறுமுகன் அகத்தியம் ஓங்கார ஆசான் உன் பெயர் வழி உலகமே செபமியற்றி இணைய நேரும். நேருமே ஞானிகளின் நூல்களும் ஞான தேசிகனுன் உபதேச உரைகளும் வரும் உலகில் பல தேச மொழிகளிலும் வாழ்க்கை கல்வியாக மாற்றம் செய்யப்படும். செய்யவே எல்லா தேச மக்களும் சிந்தை மறந்து சன்மார்க்க விதிகள் மெய்யறிவை ஏற்று உணர்ந்து மேல்நிலைக்கு வந்து கலந்திடுவர். கலந்திடுவர் ஆசான் மார்க்கத்தில் கருணை தயவு உலகில் பரவி கலந்திடும் தேச மக்களுக்கு கட்டாயம் விரோதம் மத மதவாத நிலை நிலையில்லா எதிர்மறை குணங்களும் நிலமதனில் மாறி மன வளமுடன் கோலமதாய் சமரச சமத்துவம் குணநலம் செயல்நிலை கண்டு சிறப்பர். சிறப்பான அமைதி நிறைந்து செப்பிடுவேன் மதவழி அல்லல் அகன்று மறுப்பில்லா மனித நேயம் பெருகி மக்களெல்லாம் ஒரே வழியில் இணைவர். இணைந்துமே சுப்பிரமணியன் என் ஏழாம் படைவீட்டின் தலைமையை துணை கொண்டு உலகமே தெரிவிப்பேன் இயல்புற அமைதி நிறைந்த நிறைந்த ஞானம் நேர்மை நிலைத்த சைவ நெறிவழியை நிறைவுபட கொண்டு இயங்கி நிலமதனில் கலியுகமா இது என இது என தேவலோகத்தவரும் இயம்பிடுவேன் என்னும் வண்ணம் பூதளமே ஞானலோகம் ஆகும். புண்ணியம் பெருகி இயல்பு வாழ்வு காண்கும் காண்குமே அரங்கன் உன் தயவால் கலியுக மாற்றம் கருதியே தான் புகழ சிறு சிரபுர திருவிளக்கு பூசைக்கு தவசி உன்னை அழைத்து நடத்தினேன். ஆசி அறிவுரை நூல் முற்றே. சுபம்.
இது ரெண்டு நூறு இருந்துச்சே, அது அது கொடு, படி படி.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். திருச்சி மண்ணில் மகான் வள்ளலார் பேரில் நடந்த மகா திருவிளக்கு பூசைக்கு அகத்தியரின் ஆசி நூல்.
ஆறுமுக அவதார அரங்கா வாழ்க. அடியவர்க்கு ஏறுமுகம் தந்தருளும் ஆறுமுக அவதார அண்ணலே வாழ்க. அருட்பெருஞ்சோதி வள்ளலாரின் நாம் நாம நாமமதில் ஜெயசிலை திங்கள் நடந்த திருச்சி மாநகர்தனின் நேமமுள்ள மகா திருவிளக்கு பூசைக்கு நிகழ்த்திடுவேன் அகத்தியனும் ஆசிதனை. தன்னிலே முன்னிரவு தொட்டே தவசிகள் ஆறுமுகனார் வேண்ட அண்ணல் பூசைக்கு துணை புரிய ஆற்றலாய் சிரபுரம் வந்தார் களப்பர். அப்பனே அரங்கன் வருமுன்னே அகிலமதில் பெருஞ்சக்தியாக காப்பு கருதி தர்ம தேவதையோடு கந்தன் தூண்ட பஞ்சமகா சக்திகளும் வந்தார். வந்துமே மாரியாக பொழிந்து வர வருகையை வரவேற்றார். சிந்தைபட ஆசானுன் வரவால் சிரபுரம் மேலும் புனிதம் கண்டதப்பா. அப்பனே அரங்கநாதர் தானுமன்று அறிவிப்பேன் சிரபுரம் மண் இறங்கிய ஒப்புதல் நாள் போலே காட்சி உலக சக்திகளே இன்று கண்டதப்பா. அப்பனே எண்ணிலா கோடி ஆக்க சக்தி சித்தரிசி கணங்கள் ஒப்பு கொண்டு உன்னுடன் வந்ததும் ஓங்கார சோதி ஏற்ற விழா துவங்க துவங்கவே சரவண ஜோதியும் தொடர் ஜோதியாக பரவி நின்று அவனியிலே விழாவின் அனைத்து பூசையிலும் அற்புதம் நடத்தி வந்ததென்பேன். என்கவே முருகனாய் முப்பெரும் சக்தியாய் ஏற்ற ஏற்ற எல்லா பூசையிலும் துன்பம் நீங்கும் சக்தியாகவும் தூய வாழ்வு அருள ஆற்றலாய் நின்றாரப்பா. அப்பனே இவை பூசை கலந்தவர்கள் அவதரித்த தன்வினை அகற்றலோடு ஒப்புதல் ஆசி தந்தோம் அவர்க்கு உலகத்தில் இனி பிறவி இல்லை என்று என்றுரைக்க தொன்றாட்டிய எல்லா மக்கள் தனக்கும் நன்றான ஞானலோக பதவி நழுவிவிடா உண்டு என அருளி ஆறுமுகன் ஆறுமுகன் தந்த ஆசி கண்டேன். அரங்கன் சபை அகிலமாளும் பெருஞ்சபை என வானவர்கள் பூசையில் சூட்சமமாக மொழியவும் கேட்டேன். கேட்ட வண்ணம் ஞானபண்டிதன் குறையில்லா சுடராயிருந்து திட்டமுடன் பூசை சிறப்பு அருளி தெய்வீக ஆற்றல் அமுதுக்கு தந்து தந்து அருட்பிரசாதம் தன்னை தரணி மக்கள் பிணி போக்க தந்த ஆற்றல் ஆசி கண்டேன். தவசி உன் ஆட்சி காலம் இனி உறுதியப்பா.
அப்பனே உறுதி தந்தார் பூசையில் அறிவித்த போற்றி சபத்தில் ஒப்புடன் ஒவ்வொரு ஞானிகளும் உயர் ஆற்றலாய் இறங்கி வர கண்டேன். கண்டேன் மதபேதம் நீக்கி கருணாமூர்த்தி உன் வழி தொண்டர்களாக சேர்ந்து உலகோர் தெய்வ சக்தி நிலை பெறுவார் என்று என்றுரைக்க எட்டு திக்கையும் ஏந்திய கரம் சோரா அட்டதிக்கு பாலர் நன்றான சிரபுர தேவதைகள் ஞான சக்திகள் துணை நின்றாரப்பா. அப்பனே வந்தது பருவமழை இல்லை, அரங்கன் வருகைக்கு தந்த புகழ் மலை. காப்பு உண்டு கலந்து கொண்ட கலியுக அரங்கன் கருணை பார்வை பெற்றவருக்கும் அவரவருக்கும் பூரணகதி ஆயுள் ஆரோக்கிய திட ஆசியுண்டு. அவனியிலே இவை பூசைக்கு அருளிய அனைத்து மக்களுக்கும் மக்கட்கும் ஆறுமுகன் வாழ்த்து மகா சோதி வழி நிகழக் கண்டேன். ஊக்கம் ஆக்கம் உயர்நிலை உலகில் இனி மக்கள் அடைவர் அடையவே அகத்தியன் ஆசியுண்டு. அற்புதம் அற்புதம் அரங்கன் விழா தடையேது இனி அரங்கன் வெளிவர தரணி எங்கும் உன் விழா பெருகுமப்பா. அப்பனே ஆறுமுக அவதாரமே அழைக்கவே வரும் ஞானிகளுள் ஒப்புக்கொண்டு உன்னை தெரியாதவருக்கும் உணர்த்தி காத்து உடன் வரும் கருணை பெரிதே. ஆசி நூல் முற்றே சுபம்.
வருங்காலம் வருது, வருங்காலம் நான் வரைக்கும் வெளியிடுறேன். அநேகமாக அடுத்த வருஷம் வந்தாலும் ஒரு வா வா.